ரெண்டு நாள் பணம் வந்து சேவம் வட்டியாகும் ஏன்னு வச்சுக்கோ வீடு முழு அசையும் படுத்துருவேன் ஜாக்கிரத சொல்லுமா நீ சீக்கிரம் வீட்டுக்கு வண்டியிட நான் போறேன் ஜெர்மாச்சி இல்ல நான் வீட்டுக்கு போகணும்

சட்டையை புடிச்சிட்டாரா எல்லாம் பாக்குறாங்கம்மா சினிமா ஆயிடுச்சுமா நான் இதுக்கு தங்க சொன்ன நானு பொம்பளை பிள்ளைக்கு பார்த்தா அதோட படிப்புல மிற்பாட்டு நீங்க தான் பொம்பளை படிக்கும் படிக்கும்னு சொல்லிட்டீங்க ஏய் யார் யார் அவ ஊரு கட்டவ பொம்பளை பிள்ளைனா அவ்வளோ கேவலமா நீ ஒரு பொம்பளை தானே என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும் என் பிள்ளை நல்லா படிக்கும் நாளைக்கு ஒரு அதிகாரியா வரும் அப்ப இன்னும் முன்னாடி நிப்பாட்டுவேன் வர்றா

என்ன நம்புங்கப்பா கண்டிப்பா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய அதிகாரியா வரணும்ப்பா